Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. T N P S C group எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லகராதியில் நம்ம லாஸ்ட்டு நேத்தி வீடியோ வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம். சொல்லகராதியில் நம்ம வந்துட்டு நேற்று சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் ரெண்டும் இது பார்த்தாச்சு. அடுத்து இருக்கிறது வந்துட்டு பொருள் தரும் ஓர் எழுத்து, அதுவுமே வந்துட்டு நம்ம இங்கே பார்த்துருக்குறோம். ஓரெழுத்து ஒரு மொழி அதில் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி கீழே பல பொருள் தரும் சொற்கள், பல சொற்கள்ங்கிறதுமே அது ஒரு சொற்களை கூறுக அப்படிங்கிறதையும் நம்ம வந்துட்டு இங்கே ஒரு பொருள் பன்மொழியில பார்த்துருக்குறோம். ஸோ இங்கே எல்லாம் அப்படின்னா நம்ம எல்லாமே சொல்லகராதியில வந்துட்டு எல்லா தலைப்புமே நம்ம வந்து போட்டாச்சு. இன்னைக்கு எழுதும் திறன் பார்க்கலாம். எழுதும் திறன் அலகு மூணுல எழுகு எழுதும் திறன் அதுல வந்துட்டு பதினைந்து வினாக்கள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அதுல வந்துட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு. முதல்ல சொற்றொடர்னா என்னன்னு பார்க்கலாம். ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் சேர்ந்து ஒரு முழுமையான கருத்தை வெளிப்படுத்துவது சொற்றொடர் ஆகும். ஆஹ் ஒரு ஒன்று இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட சொற்களை சேர்த்து முழுமையா கருத்தை வெளிப்படுறது தான் வந்துட்டு சொற்றொடர் ஆகும். சொற்கள் இலக்கண முறைப்படி ஒழுங்குபட்டிருக்க வேணும். முக்கியமான பாயிண்ட் இதுதான். இலக்கண முறைப்படி தான் வந்துட்டு இங்கே ஒழுங்குபடுத்தி அந்த வாக்கியமா நமக்கு வரணும். ஒவ்வொரு சொற்றொடருக்கும் ஒரு எழுவாய் ஒரு பயனிலை கட்டாயம் இருக்க வேண்டும். சில சமயம்ல அது வெளிப்படையா இல்லாவிட்டாலும் மறைஞ்சும் இருக்கலாம். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, அவன் வேகமாக ஓடினான் அப்படிங்கிறது பொருள் தெளிவா இதுல இருக்குது. வேகமாக அவன் ஓடினான் பொருள் புரியும் நமக்கு, ஆனா இது வந்து வழக்கம் அல்ல. ஓடினான் வேகமாக அவன் அப்படிங்கிறது இது நமக்கு வந்துட்டு பொருளே ரொம்ப குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறத நம்ம தெளிவுபடுத்துறதா வந்து சொற்றொடர் ஒழுங்குபடுத்துதல். இதோட சொற்றொடரோட முக்கிய கூறுகள், அதாவது இதுல எப்படி எப்படிலாம் நம்ம வந்துட்டு முதல்ல என்னன்னா எழுவாய்னா என்ன, பயனிலைனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல இதுல நம்ம தெரிஞ்சுக்கணும். எழுவாய் அப்படின்னா சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் எது என்பதை வினவினால் கிடைக்கும் விடை செயலுக்கு பொருளாக இருப்பவர், அதாவது செயலை செய்பவர் செயலுக்கு பொருளாக இருப்பவர் தான் வந்து இருப்பவர் தான் வந்துட்டு எழுவாய் சப்ஜெக்ட். யார் எது என்பதை வினவினால் கிடைக்கும் விடை. எடுத்துக்காட்டு, அவன் ஓடினான், மழை பெய்தது. அவனுங்கிறதும் இங்க எழுவாய் தான், மழை என்கிறதும் இங்க வந்து எழுவாய் தான்.
பயனிலை அப்படின்னா வெர்பு. ஒரு தொடரில் செயலை முடிக்கும் வினைமுற்று. அதாவது ஒரு செயல் நடக்குது இல்லையா ஒரு தொடர்ல, அது எங்க இருக்குது அந்த செயலுன்னு பார்த்து அது அதுதான் வந்துட்டு நமக்கு வெர்பு. என்ன செய்கிறான், என்ன நிலை என்ற கேள்விக்கு பதில். அதாவது இங்க எடுத்துக்காட்டு அவன் ஓடினான். இப்ப இங்க அவனுங்கிறது நம்ம வந்து இங்க வந்து எழுவாயின்னு பார்த்தோம். இங்க ஓடினான் அப்படிங்கிறது பயனிலை, இங்க மழைங்கிறது பயனிலை. செயற்படு பொருள்னா ஆப்ஜெக்ட். எழுவாய் செய்யும் செயலால் பாதிக்கப்படுவது யாரை, எதை என்ற கேள்விக்கு பதில் விருப்பத்திற்குரியது. அதாவது அவன் பந்தை அடித்தான். ஒரு பொருளையோ இல்லை எதை எந்த எதை குறிக்குது அப்படிங்கிறது நம்ம சொல்றதுதான் வந்துட்டு இங்கே செயப்படு பொருள் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவான விதிகள், இதுல முதல்ல விதி நமக்கு எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடிப்படை அமைப்பு அப்படின்னா எழுவாய் கூட்டல் செயப்படு பொருள் கூட்டல் பயனிலை. வினா வாக்கியம் அப்படின்னு இருக்குன்னா அதை எப்படி நம்ம வந்துட்டு விதி அமைக்கிறது அப்படின்னு பார்த்தா வினாச்சொல் கூட்டல் எழுவாய் கூட்டல் செயப்படு பொருள் கூட்டல் பயனிலை. கடைசியா வினா வாக்கியத்துக்கு நமக்கு இங்க வினா கொஷின் மார்க்கோட இருக்கணும். காலம் காட்டும் சொற்கள் வந்துட்டு நேற்று, இன்று, நாளை பெரும்பாலும் தொடக்கத்திலோ இல்ல பயனிலைக்கு முன்னே முன்னரோ வந்துட்டு நமக்கு இது இந்த சொற்றொடர் அமையும். இடம் குறிக்கும் சொற்கள் அப்படிங்கும் போது இங்கே, அங்கே, ஊருக்கு, காட்டில் அப்படிங்கிறது பயனிலைக்கு முன்னரோ அல்லது பின்னரோ வரலாம். உரிமை வேற்றுமை சொற்கள் அப்படி எனது, அவனது பெயர் சொல்லுக்கு முன்னால். முன் உரிமை வேற்றுமை சொற்கள் அப்படின்னா எனது, அவனதுங்கிறது பெயர் சொல்லுக்கு முன்னால் வரக்கூடியது. விழி வேற்றுமை சொற்கள் அப்படின்னா அண்ணா, தம்பி அப்படின்னு இந்த ஆச்சரியக்குறி மாதிரி வருதுங்களா, பொதுவாக தொடக்கத்தில் தான் இது நமக்கு வரும் விழி வேற்றுமை சொற்கள். கவிதை, பழமொழி இந்த மாதிரினா இலக்கிய யூசேஜ் எண்ணி அமைக்கவும். அதாவது நம்ம இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அந்த இலக்கிய படி நம்ம பார்த்து அது நம்ம வந்து கரெக்டாக அமைக்கணும். இப்போ நம்ம வந்து ப்ரீவியஸ் கொஷின்ஸ்லாம் வந்துட்டு எப்படி எப்படி கேட்டிருக்கிறாங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் வந்துட்டு எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது நான் எடுத்து போட்டிருக்கிறேன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் அப்படிங்கிறதுக்கு வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் இகல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நமக்கு சொற்கள் வந்துட்டு நமக்கு இது வந்துட்டு ஒரு வாக்கியமாவே இல்லை, அதனால இது கிடையாது.
இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இக் அடுத்த ஆப்ஷன் சி இகழ் சேர்ந்து வேந்தர்வார் ஒழுகு. இது படிக்கும் போதே நமக்கு தெரியும் தப்பு அப்படின்ட்டு. வேந்தர் சேர்ந்து இகழ்வார் ஒழுகுங்கிறதும் தப்பு தான். இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார்ங்கிறது தான் நமக்கு சரியான விடை. இங்க நமக்கு வந்துட்டு எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை இது எல்லாமே நமக்கு இங்க வந்து நமக்கு சேர்ந்து வருது இல்லையா? ஸோ இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் அப்படிங்கிறது தான் வந்துட்டு கரெக்டான விடை, ஆப்ஷன் பி. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். நாளை வருவார் தலைவர் குடியரசு அப்படின்ட்டு இருக்கு. நமக்கு இந்த நாளை இந்த மாதிரி காலத்தை இல்லை இந்த மாதிரி எட நாளை காலை காலத்தை குறிக்கிறது வந்துட்டு நமக்கு வந்துட்டு பயனிலைக்கு முன்னாடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துருந்தோம். விதியில வந்து நம்ம அதை பார்த்துருந்தோம் இல்லைங்களா? இங்கே முன்னாடியே வருது. ஸோ இது கிடையாது. குடியரசுத் தலைவர் நாளை வருவார், இதுதான் இங்க கரெக்டான விடை. அடுத்து படிச்சு பார்க்கலாம். குடியரசு த குடியரசு நாளை வருவார் தலைவர் அங்கிறது படிக்கும் போதே நமக்கு வந்து தெரியுது இது தவறுன்னு. தலைவர் குடியரசு வருவார் நாளைங்கிறதும் நமக்கு தப்பு தான். ஸோ கரெக்டான விடை குடியரசுத் தலைவர் நாளை வருவார்ங்கிறது தான் கரெக்டான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். இங்க வந்து இப்ப இது வரைக்கும் நமக்கு வந்துட்டு எதுவுமே கொஷின் கொடுக்காம ஆப்ஷன்ஸ்ல நம்ம வந்து பார்த்து கண்டுபிடிக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இது பாருங்க, அவங்க கொஷின் இங்க கொடுத்துருக்குறாங்க. ஆக்குவோம் இல்லாமை கல்லாமையை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுல நம்ம ஆப்ஷன் வந்துட்டு நமக்கு இது எப்படி மாத்தினா இது கரெக்டா இருக்கும் இந்த வாக்கியம் அப்படிங்கறத நம்ம பா- பார்த்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் ஏல வந்துட்டு கல்லாமையே இல்லாமை ஆக்குவோம் அப்படின்ட்டு இருக்கு. இல்லாமை ஆக்குவோம் கல்லாமையை அப்படின்ட்டு இருக்கு. கல்லாமையை ஆக்குவோம் இல்லாமை, ஆக்குவோம் கல்லாமையை இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம் அப்படிங்கிறதா இங்க நமக்கு சரியான விடை. இதெல்லாமே நமக்கு இங்க தவறுதான். சில வாக்கியம் வந்து நமக்கு படிக்கும் போதே புரிஞ்சிரும். இப்ப கொடுத்துருக்காங்கன்னா நம்ம ஆப்ஷன் நாலு ஆப்ஷனையும் படிக்கும் போதே நமக்கு வந்துட்டு எது கரெக்டுங்கிறது நமக்கு கரெக்டாவே தெரிஞ்சிரும். அதுல சொற்களை ஒழுங்குபடுத்தி சர சரியான தொடரை தேர்வுக. இப்ப இதுல பாருங்க, நாலு ஆப்ஷனும் கொடுத்துட்டு இதுல எது சரியான ஒழுங்குபடுத்தி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
இயற்கையின் அழகிய நாட்டியங்கள் அசைவுகள் அனைத்தும் அப்படிங்கிறது இல்லை. இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். அழகிய நாட்டியங்கள் அனைத்தும் இயற்கையின் அசைவுகள். அழகிய அசைவுகள் அனைத்தும் இயற்கையின் நாட்டியங்கள். இன்னும் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள்ங்கிறது தான் நமக்கு சரியான விடை. சொற்கள் ஒழுங்குபட அமைந்த சரியான தொடரை தேர் தேர்க அப்படின்னு. அலைபேசியை சாலையை கடப்பது நல்லது அணைத்து விட்டு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது நமக்கு வந்து பொருளே வரல படிக்கும் போதே, அதனால இது தப்பு. சாலைகளின் இருபுறங்களிலும் உள்ள பயன்படுத்துங்கள் நடைமேடையை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவுமே நமக்கு வாக்கியம் வரல. விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. விதிப்பட்ட விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும்ங்கிறது நமக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஓட்டுநர் உரிமம் இன்றி சட்டப்படி குற்றம் வண்டிகளை ஓட்டுவது. ஸோ இதுவுமே தவறு. கரெக்டானது பார்த்தீங்கன்னா விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும்ங்கிறது தான் கரெக்டான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க. இரண்டாயிரம் தொன்மை உடையது ஆண்டுகால ஏறு தழுவுதல்ங்கிறது நமக்கு இங்க கொஷின் கொடுத்துருக்குறாங்க. ஏழு ஏறு தழுவுதல் தொன்மை உடையது ஆண்டுகால இரண்டாயிரம்ங்கிறது நமக்கு முழு வாக்கியம் அமையல, பொருள் வரல நமக்கு இதுல. ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டுகால தொன்மை உடையதுங்கிறது நமக்கு இதுல பொருள் தெளிவா அமையுது. இரண்டாயிரம் ஆண்டுகால ஏறு தழுவுதல் தொன்மை உடையதுங்கிறதும் இதுவுமே வந்துட்டு சரியான பொருள் வரல. இரண்டாயிரம் தொன்மையுடையது ஏறு தழுவுதல்ங்கிறதும் தவறு. கரெக்டானது ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டுகால தொன்மை உடையது. இதுல உண்மையாவே ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து லாஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து நான் எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் எப்படி அட்டன் பண்ணுறது அப்படின்னு. சொற்களை ஒழுங்குபடுத்துக. யானைகள் தாக்குவதில்லை மனிதர்களை பொதுவாக அப்படின்னு இங்கே நமக்கு மாறி மாறி இருக்குது சொற்கள் எல்லாமே. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒழுங்குபடுத்தினாதான் இதுல கரெக்டான பொருள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். யானைகள் தாக்குவதில்லை மனிதர்களை பொதுவாக.
அடுத்து படிச்சு பார்க்கலாம். யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லைங்கிறதா நமக்கு இங்க கரெக்டானதா இருக்கு. பொதுவாக தாக்குவதில்லை மனிதர்களை யானைகள்ங்கிறது பொருள் நமக்கு குழப்பமா இருக்குது. யானைகள் தாக்குவதில்லை பொதுவாக மனிதர்கள் அப்படின்ட்டு மறுபடியும் இதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவுமே குழப்பமா தான் இருக்குது. ஸோ நமக்கு கரெக்டான தெளிவா வாக்கியம் வர்றது வந்துட்டு பொருள் தர்றது யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை. முறை மாறியுள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. முளையிலே விளையும் தெரியும் பயிர் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. முளையிலே தெரியும் விளையும் பயிர் கிடையாது. பயிர் முளையிலே விளையும் தெரியும். பயிர் விளையும் முளையிலே தெரியும். விளையும் பயிர் முளையிலே தெரியும் தான் வந்துட்டு இது கரெக்டான விடை. முளையிலே விளையும் தெரியும் பயிருங்கிறது ஒரு பழமொழி. இதை வந்துட்டு நமக்கு இங்க மாறி மாறி சொற்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம சரி பண்ணாதான் அந்த கரெக்டான பழமொழியை நம்ம வந்து இதுல கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதோட உண்மையான கரெக்டான ப ஒழுங்குபடுத்தி சொல் வர பொருள் வந்துட்டு என்ன அப்படின்னா விளையும் பயிர் முளையிலே தெரியுங்கிறது தான் இங்க கரெக்டானது. சரிங்களா? சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராகுக. பெண்கள் கல்வியும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர் விருதும் நகை நகையும். தவறு. நமக்கு முழு வாக்கியமா இது வரல. கம்பர் குறிப்பிட்டுள்ளார் கல்வியும் செல்வமும் பெண்கள் பெற்ற ஈகையும் விருந்தும் செய்வதாக அப்படின்னு இருக்காங்க. அடுத்து செல்வமும் விருந்தும் பெற்ற பெண்கள் கல்வியும் ஈகையும் பெண்கள் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர். அடுத்து கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருதும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்கு. நாலாவது ஆப்ஷன் இருக்குது. இதுல நமக்கு கரெக்டான விடை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான். செல்வமும் விருந்தும் பெற்ற பெண்கள் கல்வியும் ஈகையும் பெற்ற பெண் சாரி ஈகையும் பெண்கள் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர்ங்கிறது தான் நமக்கு இதுல கரெக்டான வாக்கியம். சொற்களை ஒழுங்குபடுத்தி இதுல நம்ம கரெக்டா இருக்கிறது ஆப்ஷன் சி தான். அடுத்து மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. குளத்தில் பூக்கும் மல்லிகை மலர் அன்று.
பூக்கும் மலர் குளத்தில் மல்லிகை அன்று, மல்லிகை மலர் பூக்கும் குளத்தில் அன்று அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? ஸோ நமக்கு இங்கே மல்லிகை இங்கிறது நமக்கு இங்கே எழுவாயா இருக்குது. அன்று இன்று அப்படிங்கிறது வந்து நமக்கு பயனிலைக்கு அப்புறமும் வர வர வரும் அப்படிங்கிறதையும் நம்ம அங்கே ப விதியில பார்த்தோம். ஸோ அதனால மலர் வந்துட்டு பயனிலை, ஆப்ஷன் ஏ தான் நமக்கு இதுல கரெக்டு. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை. சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுல இருந்து எது சரியான விடை தொடர் எது அப்படின்னு இப்ப நம்ம பார்க்கலாம். போராடி கொண்டே மனிதன் இருக்கிறான் இயற்கையோடு, இயற்கையோடு இருக்கிறான் போராடி கொண்டே மனிதன்ங்கிறது இது ரெண்டுமே நமக்கு வந்து படிக்கும் போதே தெரியுது தொடர் வந்து சரியா இல்லை அப்படின்னு. மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான், அதாவது மனிதனுங்கிறது எழுவாய், இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான் செய்யப்படும் பொருளும் நமக்கு இங்க வந்து கடைசியா நமக்கு வந்து இருக்கிறான், போராடி கொண்டே இருக்கிறான்ங்கிறது நமக்கு பயனிலையா வருது. ஸோ நமக்கு இதுல கரெக்டானது பயன் மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறானுங்கிறது தான் நமக்கு இங்க சரியான விடை. சரியான தொடர் எதுன்னு பார்க்கலாம். இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். பரிசு பெற்றால் பாடியதால் இனிமையாக இலக்கியா, இது தவறு. படிக்கும்போதே நமக்கு இதுல தெரியுது. இலக்கியா பாடியதால் பரிசு பெற்றால் இனிமையாகங்கிறதும் நமக்கு இங்க வராது. பாடியதால் இலக்கியா பரிசு பெற்றால் இமையா இனிமையாக வருது, இதுவுமே தவறுதான். ஸோ கரெக்டானது இலக்கிய இனிமையாக பாடியதுனாலதான் பரிசு பெற்றாளுங்கிறதா நமக்கு இங்க கரெக்டான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராகுக. மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாதுங்கிற ஒரு சொற் வாக்கியம் கொடுத்துருக்குறாங்க. இதை ஒழுங்குபடுத்தி நம்ம வந்துட்டு பொருள் உள்ளதா பார்க்கலாம். மனிதன் வாழ முடியாது இல்லாத உலகில் பறவை, இதுவுமே அதே குழப்பமா தான் இருக்குது. ஸோ இது கிடையாது. மனிதன் இல்லாத உலகில் வாழ முடியாது பறவை, மனிதன் இல்லாத உலகில் வந்து வா பறவை வாழ முடியாதுங்கிற மாதிரி இதுல கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவுமே கிடையாது. பறவை உலகில் மனிதன் வாழ முடியாது இல்லாத, இது சுத்தமாவே வாக்கியம் வரல. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாதுங்கிறது தான் நமக்கு கரெக்டான விடை. பறவை இல்லாத உலகத்துல வந்துட்டு மனிதன் வாழவே முடியாதுங்கிறது தான் கரெக்டு.
வரிசை மாறியுள்ள சொற்களை சரியாக வரிசைப்படுத்துக. பறவைகள் இடம்பெயர்தல் எனப்படும் வலசை போதல். இடம்பெயர்தல் ஆப்ஷன் ஏ இடம்பெயர்தல் வலசை போதல் பறவைகள் எனப்படும். தவறு. பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும். ஆப்ஷன் சி வலசை போதல் எனப்படும் இடம்பெயர்தல் பறவைகள். வாக்கியம் வரல. வலசை போதல் பறவைகள் இடம்பெயர்தல் எனப்படும். இதுவுமே வாக்கியம் வரல. பற பறவைகள் ஆப்ஷன் பி பறவைகள் இடம்பெயர்தல் வந்துட்டு வலசை போதல் தான் சொல்வாங்க. ஸோ அந்த வாக்கியம் தான் இங்கே கரெக்டாக இருக்குது. பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும்ங்கிறது தான் நமக்கு கரெக்டான விடை, ஆப்ஷன் பி. சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஜப்பானில் உருவாக்கிய பெப்பர் இயந்திர மனிதனே சாஃப்ட் வங்கி அப்படின்னு இருக்கு. ஜப்பானில் இயந்திர மனிதனே உருவாக்கிய சாஃப்ட் வங்கி பெப்பர் அப்படின்னு இருக்கு. இது தவறு. ஜப்பானில் உருவாக்கிய சாஃப்ட் வங்கி இயந்திர மனிதனே பெப்பருங்கிறதும் தவறு, வாக்கியம் வரவில்லை. ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பருங்கிறது தான் நமக்கு இங்க கரெக்டான விடை. பெப்பர் ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திரம் மனிதனே அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவுமே நமக்கு படிக்கும்போது ஒரே கண் குழப்பமா இருக்கிறதுனால ஆப்ஷன் டியுமே கிடையாது. கரெக்டான விடை ஆப்ஷன் சி ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பர் அப்படிங்கிறது தான் நமக்கு ச கரெக்டான விடை. ஸோ இந்த இவ்வளோதான் வந்துட்டு சொற்களை ஒழுங்குபடுத்துக சொற்றொடர் அப்படிங்கிறது இதுதான். என் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.